ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு பாகம் மூன்று. இறைவனை அறிவது மகத்தான ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறது. இறைவனுக்காக நீங்கள் சிறிது நேரம் ஒதுக்கினால் உங்களுக்கு அது மகத்தான ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும். எவனது சக்தியின்றி நீங்கள் அசைய முடியாதோ அக்கடவுளின் மீது மட்டுமே ஒருமுகப்படுங்கள். கடலில் உள்ள கப்பல்கள் எவ்வாறு ரேடியோ அலை அதிர்வு சக்தியினால் இயக்கப்பட முடியுமோ அதை போன்று முகுளத்தினுள் பாயும் அவன் சக்தியின் வாயிலாக இறைவன் நம்மை இயக்குகிறான். தெய்வ சக்தி தேகத்தை விட்டு நீங்கும் போது நீங்கள் இறக்கிறீர்கள். எனவே அந்த சக்தியின் மூலத்தை பற்றி ஏன் நீங்கள் சிந்திக்க கூடாது? இறைவன் உங்களுக்கு வசதிகளை மறுப்பதில்லை. எனக்கு சொந்தம் என்று எதுவும் இல்லை. இருப்பினும் நான் எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறேன். சில நேரங்களில் என்னிடமிருந்த கடைசி டாலரையும் கொடுத்து விட்டிருக்கிறேன். ஆனால் நான் என்றும் கைவிடப்படவில்லை. இறைவன் எனக்கு எப்பொழுதும் தேவையானதை வழங்கியுள்ளான். அந்த விதத்தில் நான் பெரிய செல்வந்தன். வெளி தோற்றத்திற்கு ஏழையாய் இருந்தாலும் கூட ஏழை கட்டாயத்தினால் அல்ல, தான் எனது சொந்த விருப்பத்தினால் என் தெய்வ தந்தையை நான் பெற்றிருந்தால் எனக்கு வேறெந்த செல்வங்கள் வேண்டும்? இதுதான் கீழை நாடுகளின் போதனை. இதைத்தான் எல்லா அமெரிக்கர்களும் நினைவில் கொள்ள வேண்டும். டாலருக்கு பின்னால், உங்கள் அனைத்து முயற்சிகளுக்கு பின்னால் அந்த மகாசக்தி உள்ளது. உங்களுக்கு சரியான வேலை கிடைக்க வேண்டும், சரியான எதுவும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் இறைவனுடன் இசைந்திருக்கும் போது அந்த மகாசக்தி அதை ஒரே நாளில் உங்களுக்கு அளிக்க முடியும். அவ்வழியில்தான் எனக்கு அனைத்தும் அளிக்கப்பட்டது. நான் அவை அனைத்தையும் எவருக்கும் எதற்கும் அடிமையாகாமல் இருப்பதற்காக இப்பணிக்கு வழங்கிவிட்டேன். நான் எப்பொழுதும் என்னை ஒரு ஆசானாகவோ ஒரு தலைவனாகவோ அல்லது குருவாகவோ கூறிக்கொள்வதில்லை. எனது அகந்தையை நான் அழித்து விட்டேன் என்பதை மட்டும் அறிவேன். விண்ணுலக தந்தையை தவிர வேறு எவரையும் என்னுள் நான் காண்பதில்லை. உங்கள் அகந்தையை நீங்கள் அழித்து விடும் பொழுது நீங்கள் உங்களுக்குள்ளே அதே பேரிருப்பை காண்பீர்கள். நகரத்தின் அனைத்து விளக்குகளும் ஒரு டைனமோவால் ஒளியூட்டப்படுவது போல நாம் அனைவரும் இறைவனால் ஒளியூட்டப்பட்டுள்ளோம். நீங்கள் இறைவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் பரம்பொருள் உங்களில் உறைகிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா? வைரமும் கரித்துண்டும் கரிப்பொருளினால் செய்யப்பட்டவை. ஆனால் வைரம் ஒளியை வாங்கி பிரதிபலிக்கிறது. கரித்துண்டு அவ்வாறு செய்வதில்லை. கரித்துண்டு சுபாவத்தை பெற்றிருப்பவர்கள் எப்பொழுதும் இவ்வாறு குறை கூறிக்கொண்டிருப்பவர்கள். இந்த உலகம் கெட்டது, எனக்கு தலைவலியாய் உள்ளது, எனக்கு இது வேண்டும், எனக்கு அது இல்லை, என்னால் வெற்றி பெற முடியாது, எப்பொழுதும் எதிர்மறையான மனோபாவம். ஆனால் கூர்ந்த அறிவுள்ள வைர சுபாவம் உள்ளவர் சங்கல்பித்துக் கொள்கிறார், எனக்கு என்ன நேருகிறது என்பது பொருட்டல்ல, நான் தொடர்ந்து முன்னேறுவேன், ஏனெனில் என்னுடன் இறைவன் உள்ளான். அத்தகைய ஒருவர் இறையொளியை பெறுகிறார். இறுதியில் அவர் உடல், மன மற்றும் ஆன்மீக ரீதியான பரிணாம வளர்ச்சி மூலம் தெய்வ தந்தையை போல ஆகிறார். பெரிய அலைகளால் அடித்துச் செல்லப்படும் சிறிய அலையின் சக்தியை எந்த விதத்திலும் குறைத்து எடை போடாதீர்கள். எவராவது ஒருவர் அதனிடம் சொல்ல வேண்டியுள்ளது, சிறிய அலையே என்னவாயிற்று உனக்கு? பெருங்கடல் முழுதும் உன் பின்னால் உள்ளதை நீ பார்க்கவில்லையா? நீ அந்த பெருங்கடலின் ஒரு படைப்பே. உங்களை சிறிய தேகத்துடன் அடையாளப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அகத்தே நோக்குங்கள். உங்களுக்கு நான் அளித்துள்ள தியானம் அதிமுக்கியமானது. நீங்கள் எவ்வாறு பரந்தகன்று உள்ளீர்கள், பரம்பொருளில் நீங்கள் எங்கும் உள்ளீர்கள் என்பதை நீங்கள் காண்பீர்கள். யோகம் மனதின் சக்தியை பிரபஞ்ச சக்தியுடன் இணைக்கிறது. ஒருமுக சிந்தனையை பற்றிய ராஜயோக கோட்பாடுகள் தங்களுடைய ராஜ்யங்களின் பல்வேறு வகையான கடமைகளில் ஆழ்ந்திருந்த இந்திய அரசர்கள் அல்லது அரச குடும்பத்தினரால் கூட எளிதாக பயிற்சி செய்யப்பட்டன. இந்த வழிமுறைகள் ஒருவரது சொந்த விதியை கட்டுப்படுத்தும் சக்தியை கொணர்பவை மற்றும் லோகாயத அறநெறி சமூக அல்லது ஆன்மீக ரீதியான தோல்வியை வெற்றியாக மாற்ற முடிபவை. அத்துடன் மேற்கத்திய அரசர்கள் மற்றும் பேரரசர்களான அமெரிக்க லட்சாதிபதிகள் மற்றும் கோடீஸ்வரர்களின் மும்முரமான கவலை தோய்ந்த வாழ்க்கையுடன் கூட சமமான அளவில் பொருந்த முடிபவை. மனித இயல்பு எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியாக இருக்கின்றது. மன சமநிலையும் ஆன்மீக வழியும் வலிமையும் இந்துவுக்கு எவ்வளவு தேவையோ அதே அளவில் அமெரிக்கர்களுக்கும் தேவையாயுள்ளது. அமெரிக்கர் தனக்காக இயந்திரத்தை கடுமையாக செயலாற்ற வைக்கும் அதே வேளையில் இந்தியர் தனது வேலைகளை கைகளால் செய்வதன் மூலம் வாழ்வாதாரத்தை ஈட்ட வேண்டியுள்ளது. எனவே கொள்கை அளவில் மனரீதியான அற்புதங்களை வளர்த்து கொள்ள நேரத்தை அர்ப்பணிப்பதில் பெயர் பெற்ற ஆன்மீக இந்துவை விட அமெரிக்க வணிகர் அதிக நேரத்தை பெற்றிருக்கிறார். மிக ஆழ்ந்த தியான யோக விஞ்ஞானம் ராஜயோகம், அதாவது இறை ஐக்கியத்திற்கான ராஜமார்க்கம், தனக்குள்ளேயே இருக்கின்ற இறைவனின் ராஜ்யத்தை பற்றி மெய்யாக உணர்ந்தறியும் விஞ்ஞானமாகும். ஒருவர் அறிவெல்லையை கடந்த உணர்வு நிலையின் சொர்க்க பிரதேசங்களுக்குள் செல்வதற்கு நுழை பாதைகளான முதுகுத்தண்டு மற்றும் மூளையிலுள்ள உயிர் சக்தி மற்றும் உணர்வு நிலையின் சூட்சும மற்றும் காரண மையங்களை விழிப்புற செய்வதன் மூலமாக அந்த ராஜ்யத்தை காண முடியும். பிரார்த்தனை மட்டுமே போதாது. மக்கள் தாங்கள் மிக கடுமையாக பிரார்த்தனை செய்தும் கூட இறைவனிடமிருந்து ஏன் ஒரு தனிப்பட்ட மறுமொழி கிடைப்பதில்லை என வியக்கிறார்கள். அவர்களுக்கு தியானம் செய்வது எப்படி என தெரியவில்லை. அதனால்தான் யோகம் அவசியமாகிறது. நீங்கள் வெறுமனே நம்பினால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என யோகம் கூறவில்லை. நீங்கள் இறைவனுடன் நிஜமாகவே தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் அவன் வெளிப்படையாக மறுமொழி அளிப்பான். அதற்கு முன்னால் அல்ல. அவனால் முடியாது. உங்களுடைய உணர்வு நிலை உங்களது அறியாமையின் கதவுக்கு பின் மூடிவிடப்படும் பொழுது இறைவன் உள்ளே நுழைய முடியாது. நீங்கள் அந்த கதவை திறக்கும் பொழுது இறைவன் தன்னையே வெளிப்படுத்துவான். மேலும் அந்த உணர்ந்த அறிதலில் அனைத்து விஷயங்களும் சாத்தியமாகும். இருப்பினும் நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். நீங்கள் தியானத்திற்காக அமர்ந்து உங்கள் மனம் பல்வேறுபட்ட விஷயங்கள் மீது அலைந்தால் நீங்கள் இறைவனை காண மாட்டீர்கள். மாறாக நீங்கள் தவறாமல் தியானம் பயிற்சி செய்தால் அவனை காண்பீர்கள். வழிகாட்டப்பட்ட ஒரு தியான பயிற்சி. நாம் தியானம் செய்வோம். நீங்கள் இறைவனின் படைப்பாற்றலுள்ள ஜீவனை தாங்கி பேணும் சக்தியுடன் செறிவூட்டப்பட்டிருக்கிறீர்கள் என உணரவும். இறைவனின் என்றும் நீடித்திருக்கும் உணர்வு நிலையானது கடந்த கால தோல்விகள், பயம், நோய், முதுமை ஆகிய அழியும் மனித உணர்வு நிலையை அழித்துவிட்டு உங்கள் உடலில் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது என உணரவும். இந்த எண்ணத்தை ஆழ்ந்த கவனத்துடன் திரும்ப கூறவும். எந்தையே, நீ எனது உடலில், எனது மனதில், எனது ஆன்மாவில் உள்ளாய். நான் உனது பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டுள்ளேன். உனது என்றும் நீடித்திருக்கும் இளமை, சக்தி, அமரத்துவம் மற்றும் ஆனந்தத்துடன் என் உடல், மனம் மற்றும் ஆன்மா ஒளிரும்படியாக அருள் புரிவாய். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அமைதி மீதான தியானம். அனைத்து தீவிர ஆர்வத்துடனும் உங்களுடைய இதயபூர்வமாகவும் மானசீகமாகவும் இறைவனை அழையுங்கள். மௌன ஆலயத்தில் அவனை உணர்வு பூர்வமாக தொழுது வேண்டுங்கள். மேலும் மிக ஆழ்ந்த தியானத்தில் ஆனந்த பரவசம் மற்றும் பேரின்ப ஆலயத்தில் அவனை காணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளின் வாயிலாக உங்களது அன்பை அவனிடம் உங்களுடைய முழு இதயத்துடனும் மனதுடனும் ஆன்மாவுடனும் வலிமையுடனும் செலுத்துங்கள். உங்களுடைய ஆன்மாவின் உள்ளுணர்வின் வாயிலாக உங்களது அமைதியின்மை எனும் மேகங்களின் வழியே பெரும் அமைதி மற்றும் ஆனந்தமாக இறைவனின் வெளிப்பாடு திடீரென தோன்றுவதை உணருங்கள். அமைதியும் ஆனந்தமும் மனிதனின் தீவிர ஆசைகளின் பேரிரைச்சலில் உங்களுடைய அறியாமையின் கீழ் நீண்ட காலமாக உறங்கிவிட்ட, புறக்கணிக்கப்பட்டுவிட்ட, மறக்கப்பட்டுவிட்ட இறைவனின் குரல்களாகும். இறைவனின் ராஜ்யம் மூடிய கண்களின் இருளுக்கு சற்றே பின்னால் உள்ளது. மேலும் அதனுள் செல்வதற்கு திறக்கின்ற முதல் நுழைவாயில் உங்களுடைய அமைதியாகும். சுவாசத்தை வெளிவிட்டு தளர்த்து இருங்க இருக்கவும். மேலும் இந்த அமைதி உள்ளும் புறமும் எங்கும் பரவுவதை உணரவும். அந்த அமைதியினுள் உங்களை ஆழ்த்தவும். ஆழ்ந்து மூச்சை உள்ளிழுங்கள், மூச்சை வெளிவிடுங்கள். இப்பொழுது உங்களது சுவாசத்தை மறந்துவிடவும். என்னை தொடர்ந்து கூறவும்.
எந்தையே, உலகம் மற்றும் ஸ்வர்க்கங்களின் சப்தங்கள் நிசப்தமாகிவிட்டன. நான் மௌன ஆலயத்தில் உள்ளேன். உமது நிரந்தர அமைதி ராஜ்யம் என் பார்வையின் முன் அடுக்கடுக்காக பரவியுள்ளது. இருளுக்கு பின் நெடுங்காலமாக மறைக்கப்பட்டிருந்த இந்த எல்லையற்ற ராஜ்யம் எனக்குள் வெளிப்பட்டு நிலைத்திருக்கட்டும். அமைதி என் உடலை நிரப்புகிறது. அமைதி என் இதயத்தை நிரப்பி என் அன்பினுள் உறைகின்றது. உள்ளும் புறமும் எங்கும் அமைதி. இறைவனே அமைதி. நான் அவனது குழந்தை. நான் அமைதி ஆவேன். இறைவனும் நானும் ஒன்றே. எல்லையற்ற அமைதி என் வாழ்வை சூழ்ந்து என் இருப்பின் எல்லா நொடிகளையும் ஊடுருவுகிறது. எனக்கே அமைதி, என் குடும்பத்திற்கு அமைதி, என் தேசத்திற்கு அமைதி, என் உலகத்திற்கு அமைதி, என் பிரபஞ்சத்திற்கு அமைதி. எல்லா தேசத்திற்கும் நல்லெண்ணம், எல்லா உயிரினங்களுக்கும் நல்லெண்ணம். ஏனெனில் அனைவரும் எனது சகோதரர்கள். மேலும் இறைவன் நமது பொதுவான தந்தை. நாம் இறைவன் மற்றும் சத்தியத்தை நமது தலைவர்களாக கொண்டு உலக ஐக்கிய நாடுகளில் வாழ்கிறோம். தெய்வ தந்தையே, விண்ணுலகில் உள்ளது போல உனது அமைதி ராஜ்யம் மண்ணுலகிலும் வருவதாக. அதனால் பிரிக்கும் தன்மையுள்ள இணக்கமின்மைகளிலிருந்து விடுபட்டு உடல், மனம் மற்றும் ஆன்மாவில் உந்தன் உலகத்தின் பரிபூரண குடிமக்களாக ஆவோம். நீங்கள் தெய்வீக மறுமொழியை உணரும் வரை தியானம் செய்யுங்கள். ஒளி உள்ள இடத்தினில் வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பதற்கான உள்நோக்கு மற்றும் உள்ளெழுச்சி. தியானம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். தியானம் மிகச்சிறந்த நடைமுறை சார்ந்த விஞ்ஞானம். தியானம் இறை அனுபூதி பற்றிய விஞ்ஞானமாகும். அதுதான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த நடைமுறை விஞ்ஞானம். பெரும்பாலானோர் அதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதன் பயன் தரும் விளைவுகளை அனுபவிப்பார்களேயானால் தியானம் செய்ய விளைவர். தியானத்தின் இறுதியான இலக்கு இறைவனை பற்றிய உணர்வு பூர்வமான விழிப்பு நிலையையும் மற்றும் அவனுடனான ஆன்மாவின் நிரந்தர ஒன்றிய தன்மையையும் அடைதலாகும். மனிதனின் வரம்புக்குட்பட்ட திறன்களை படைப்பவனின் சர்வ வியாபகத்திற்கும் சர்வ சக்திக்கும் அடக்கி உபயோகத்திற்கு கொணர்வதை விட இன்னும் அதிக நோக்கம் கொண்டதாகவும் பயனுள்ளதாகவும் எந்த சாதனை இருக்க முடியும்? இறை அனுபூதியானது தியானம் செய்பவர்களுக்கு இறைவனின் அருளாசியான அமைதி, அன்பு, ஆனந்தம், ஆற்றல் மற்றும் அறிவு ஆகியவற்றை வழங்குகிறது.
தியானம் ஒருமுகப்படுதலை அதனுடைய மிக உயர்ந்த வடிவத்தில் உபயோகப்படுத்துகிறது. மன ஒருமுகப்படுதல் கவனத்தை திசை திருப்பும் விஷயங்களிலிருந்து விடுவித்து அதனை ஒருவர் ஆர்வம் கொண்டிருக்கும் எந்த எண்ணத்தின் மீதும் குவிப்பதில் அடங்கியுள்ளது. தியானம் என்பது கவனமானது அமைதியற்ற தன்மையிலிருந்து விடுவிக்கப்பட்டு இறைவன் மீது குவிக்கப்படுகின்ற ஒருமுகப்படுதலின் அந்த சிறப்பு வடிவமாகும். தியானம் இறைவனை அறிவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒருமுகப்படுத்தலாகும். தயார் செய்வதற்கான குறிப்புகள்: ஒரு நேரான நாற்காலியில் அல்லது ஒரு திடமான மேற்பரப்பின் மீது சம்மணமிட்டு நிலையில் அமரவும். முதுகுத்தண்டை நேராகவும் முகவாய்க்கட்டையை தரைக்கு இணையாகவும் வைக்கவும். நீங்கள் சரியான அங்க நிலையை மேற்கொண்டிருந்தால் உங்களுடைய தேகம் நிலையாக ஆயினும் தளர்ந்து இருக்கும். அதனால் ஒரு தசையை கூட அசைக்காமல் முழுவதுமாக அசைவற்று இருப்பதற்கு சாத்தியமாகும். அமைதியற்ற தேக அசைவுகளையும் சரிப்படுத்தல்களையும் தவிர்க்க பெற்ற இத்தகைய அசைவின்மை ஆழ்ந்த தியான நிலையை அடைவதற்கு இன்றியமையாததாகும். கண்ணிமைகளை பாதி மூடிய வண்ணம் அல்லது உங்களுக்கு மிகவும் சௌகரியமாக இருக்குமானால் முழுவதுமாக மூடிய வண்ணம் பார்வையையும் கவனத்தையும் புருவங்களுக்கு இடையேயுள்ள ஒரு புள்ளியின் வழியாக பார்ப்பது போன்று குவித்தவாறு மேல் நோக்கி பார்க்கவும். ஆழ்ந்து ஒருமுகப்பட்டிருக்கும் ஒரு நபர் தனது புருவங்களை இந்த புள்ளியில் பெரும்பாலும் நெருக்கிறார். ஒன்றரை கண்ணால் பார்க்கவோ அல்லது கண்களை சிரமப்படுத்தவோ வேண்டாம். ஒருவர் தளர்ந்திருந்து அமைதியாக மன ஒருமுகப்பட்டிருந்தால் மேல் நோக்கு பார்வை இயல்பாகவே வரும். முக்கியமானது என்னவென்றால் புருவங்களுக்கு இடையில் உள்ள புள்ளியில் முழு கவனத்தையும் நிலைக்க வைப்பதுதான். இதுதான் கூடஸ்த உணர்வு நிலை மையம். கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. கண் ஒன்றாக இருந்தால் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். தியானத்தின் நோக்கம் நிறைவேறியதும் பக்தன் தனது உணர்வு நிலை தானாகவே ஆன்மீக கண்ணில் ஒருமுகப்படுவதை காண்கிறான். மேலும் தனது அக ஆன்மீக ஆற்றலுக்கு ஏற்ப பரம்பொருளுடனான தெய்வீக ஒன்றிய தன்மையின் ஆனந்தமயமான நிலையை அனுபவிக்கிறான். தொடக்க சுவாச பயிற்சி. இப்போது விவரிக்கப்பட்ட தியான நிலையில் நீங்கள் நிலை பெற்றவுடன் தியானத்திற்கான அடுத்த முன்னேற்பாடு நுரையீரலில் சேர்த்து வைக்கப்பட்டுள்ள அமைதியின்மையை விளைவிக்கும் கரியமில வாயுவை கார்பன் டை ஆக்சைடு நீக்குவதாகும். வாயின் வழியாக இருவழி சுவாசத்தில் சுவாசத்தை வெளியேற்றவும். ஹ ஹ. இவ்வொலி சுவாசத்தினால் மட்டுமே எழுப்பப்படுகிறது, குரலினால் அல்ல. பின்னர் நாசி துவாரங்கள் வழியாக ஆழ்ந்து உட்சுவாசிக்கவும் மற்றும் ஆறு எண்ணிக்கைக்கு முழு தேகத்தையும் இறுக்கவும்.
இருவழி சுவாசத்தில் ஹ ஹ வாயின் வழியாக சுவாசத்தை வெளியேற்றி இறுக்கத்தை தளர்த்தவும். இதை மூன்று தடவைகள் திரும்ப செய்யவும். இறைவனின் ராஜ்யத்திற்குள் நுழைவதற்கான முதற்படியாக பக்தன் நிமிர்ந்த முதுகு தண்டுடன் சரியான தியான அங்க நிலையில் அசைவற்று அமர வேண்டும் மற்றும் தேகத்தை இறுக்கி தளர்த்த வேண்டும். ஏனெனில் தளர்த்துதலின் மூலம் உணர்வு நிலையானது தசைகளிலிருந்து விடுவிக்கப்படுகிறது. யோகியானவன் பல முறைகள் உட்சுவாசத்தின் போது தேகத்தை இறுக்கியும் வெளி சுவாசத்தின் போது தேகத்தை தளர்த்தியும் சரியான ஆழ்ந்த சுவாசத்துடன் துவங்குகிறான். ஒவ்வொரு வெளி சுவாசத்துடனும் தேக அசைவின்மை நிலை அடையப்படும் வரை எல்லா தசை இறுக்கமும் இயக்கமும் அகற்றப்பட வேண்டும். பிறகு ஒருமுகப்படும் புத்திகளின் மூலமாக மனதிலிருந்து அமைதியற்ற அசைவு அகற்றப்படுகிறது. உடல் மற்றும் மனதின் முழுமையான அசைவற்ற நிலையில் யோகியானவன் ஆன்ம இருப்பின் சொல்லற்கரிய அமைதியை அனுபவிக்கின்றான். தேகத்தில் உயிர் குடிகொண்டுள்ளது, மனதில் ஒளி குடிகொண்டுள்ளது, ஆன்மத்தில் அமைதி குடிகொண்டுள்ளது. ஒருவர் ஆன்மாவினுள் எவ்வளவு ஆழமாக செல்கிறாரோ அவ்வளவு அதிகமாக அந்த அமைதி உணரப்படுகிறது. அதுதான் உயர் உணர்வு நிலை. வெகு ஆழ்ந்த தியானத்தின் மூலம் பக்தன் அமைதியின் அந்த விழிப்புணர்வை விரிவடைய செய்து அதனுடன் அவனுடைய உணர்வு நிலை பிரபஞ்சமெங்கும் பரவுகிறது எனவும் அனைத்து உயிரினங்களும் அனைத்து படைப்பும் அந்த அமைதியில் விழுங்கப்படுகின்றன எனவும் உணரும் பொழுது அவன் பிரபஞ்ச பேருணர்வு நிலையினுள் பிரவேசிக்கின்றான். அமைதி எங்கும் உள்ளது என அவன் உணர்கிறான். மலர்களில் ஒவ்வொரு மனிதனில் வளிமண்டலத்தில் அவன் பூ உலகத்தையும் மற்றும் அனைத்து உலகங்களையும் அந்த அமைதி கடலில் மிதந்து கொண்டிருக்கும் நீர்க்குமிழ்களை போன்று காண்கிறான். தியானத்தில் பக்தனால் முதலில் அனுபவிக்கப்படுகின்ற அக அமைதி அவனுடைய சொந்த ஆன்மாவாகும். ஆழ்ந்து செல்வதன் மூலம் அவன் உணர்கின்ற மிக பரந்தகன்ற அமைதி இறைவனாகும். எல்லாவற்றுடனும் ஒன்றியிருத்தலை அனுபவிக்கின்ற பக்தன் தனது எல்லையற்ற அக அறியும் சக்தி எனும் ஆலயத்தில் இறைவனை ஸ்தாபித்து விட்டவனாவான். ஆன்மாவின் அமைதி மற்றும் ஆனந்தத்தின் மீது ஒருமுகப்படுங்கள். அமைதியாக இருங்கள். காணல், கேட்டல், முகர்தல், சுவைத்தல் மற்றும் தொடுதல் ஆகிய புலனுணர்வுகள் அடங்கிய உலகத்திற்கு விடை கொடுங்கள். மேலும் நமது ஆன்மா தன்னையே வெளிப்படுத்துகின்ற அகத்தினுள் செல்லுங்கள். தேகத்தின் அனைத்து புலனுணர்வுகளையும் நீக்குங்கள். அனைத்து அமைதியற்ற எண்ணங்களையும் நீக்குங்கள். அமைதி மற்றும் ஆனந்தத்தை பற்றிய சிந்தனை மீது ஒருமுகப்படுங்கள். ஸ்வர்க்க ராஜ்யத்திற்கான நுழைவாயில் இரு புருவங்களுக்கு இடையேயான புள்ளியில் உள்ள அறிவெல்லையை கடந்த உணர்வு நிலையின் சூட்சும மையத்தில் உள்ளது. நீங்கள் அந்த ஒருமுகப்படும் இருக்கை மீது உங்களுடைய கவனத்தை குவித்தால் அகத்திலிருந்து பேராற்றல் மிக்க ஆன்மீக சக்தியையும் உதவியையும் காண்பீர்கள்.
உங்களுடைய உணர்வு நிலை இறை உணர்வு நிலையில் விரிவடைந்து கொண்டிருக்கிறது என உணருங்கள். உடலுக்கு தடைகள் இல்லை, பற்றுதல்கள் இல்லை எனவும், ஆனால் நீங்கள் ஆன்மீக கண்ணின் மூலமாக பிரவேசிக்க முடிகின்ற இறைவனின் ராஜ்யத்தினுள் மேன்மேலும் முன்னேறிக் கொண்டிருக்கிறீர்கள் எனவும் உணருங்கள். என்னுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். தெய்வ தந்தையே, நான் உனது சர்வ வியாபக ராஜ்யத்தினுள் நுழைய முடிவதற்காக எனது ஆன்மீக கண்ணை திறக்கவும். எந்தையே, என்னை இந்த துன்பமான அழியும் உலகில் விட்டுவிடாதீர். என்னை இருளிலிருந்து ஒளிக்கும், மரணத்திலிருந்து அமரத்துவத்திற்கும், அறியாமையிலிருந்து முடிவற்ற ஞானத்திற்கும், துன்பத்திலிருந்து நிரந்தர இன்பத்திற்கும் இட்டுச் செல். நீங்கள் இறைவனிடத்திலும் அவனது தலை சிறந்த மகான்களிடத்திலும் ஆழ்ந்து பிரார்த்தனை செய்த வண்ணம் புருவங்களுக்கிடையே உள்ள கூடஸ்த உணர்வு நிலை மையத்தில் மன ஒருமுகப்படுவதை தொடர வேண்டும். உங்களது இதய மொழியில் அவர்களுடைய இருப்பையும் அவர்களுடைய அருளாசைகளையும் வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரு உறுதிமொழியை அல்லது ஒரு பிரார்த்தனையை பற்றி கொண்டு அதனை உங்களுடைய சொந்த பக்தி பூர்வமான தீவிர நாட்டத்துடன் ஆன்மீகமயமாக்குவது ஒரு நல்ல பயிற்சியாகும். இறைவனுடைய மறுமொழியை சாந்தமாக, ஆழ்ந்த அமைதி மற்றும் அக ஆனந்தமாக நீங்கள் உணரும் வரை புருவங்களுக்கிடையே உள்ள மையத்தில் கவனத்தை இருத்திய வண்ணம் மௌனமாக ஜபித்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். முறை தவறாத பயிற்சியினால் உங்களது தியானம் ஆழ்ந்ததாக ஆகும் பொழுது நீங்கள் ஒரு சிறிய ஒளியை பார்க்கவோ அல்லது சூட்சும ஒளிகளை செவிமடுக்கவோ அல்லது ஒரு மகானை மனக்காட்சியில் காணவோ நேரலாம். முதலில் நீங்கள் அதை ஒரு மன பிரம்மை மட்டுமே என்று தள்ளிவிட நேரலாம். ஆனால் நீங்கள் விதிமுறையை பயன்படுத்தியவாறு தீவிர ஏக்கத்துடனும் பக்தியுடனும் தொடர்ந்த வண்ணம் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் புதிரான வழிகளில் அற்புதமான விஷயங்கள் நிகழ துவங்குவதை காண்பீர்கள். இறைவன் உங்களுக்கு மறுமொழி கூறுகின்றவன். நீங்கள் அவனுடன் இசைந்திருந்தால் அவன் உங்களை தாங்கி பேணி எல்லாவற்றிலும் உங்களுடைய நண்பர்களை அல்லது தொழில் கூட்டாளிகளை தேர்ந்தெடுப்பதிலோ அல்லது தினசரி முடிவுகளிலோ உங்களுக்கு வழிகாட்டுவான். ஓம். தொடரும்.